எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தானது. அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியம் மிகுந்த என்னோட சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, இன்றைக்கி நான் பேச எடுத்துக்கொண்ட செய்தி முதுமையில் காதல் செய்வோம். என்ன மக்களே, தலைப்பே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல? ஆமாம் மக்களே, நான் இன்றைக்கி இந்த முதுமை காதலை பற்றி தான் பேச போகிறேன். இன்றைக்கி பார்த்தோம்டா பரவலாக ஒரு சில வீடுகளில் வருந்தத்தக்க விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஏன் நடக்குது? இப்படி நடக்கிறதுக்கு என்ன காரணம்? முன்னாடி காலங்களில் பார்த்தோம்னா ரொம்ப அரிதாக அங்கொன்று இங்கொன்று மாற்ற இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தா அது பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டே போகுது. இதை நாம் இப்படியே கண்டும் காணாமல் வளர விட்டோம்டா அது பெருசாக வளர்ந்து பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே அது ரொம்ப பெரிய சிரமத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் நமக்கு முதுமையில் கிடைக்கக்கூடிய கண்ணியம் மரியாதை எல்லாமே எங்கேயோ நம்மளை விட்டு காணாமல் போயிடும். நாமளும் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்படுவோம். அதனால் அப்படி ஒரு நிலைமை நாம் யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் நம்மளால் முடிஞ்ச அளவு அதை சரி செய்யணும்னு இந்த காணொலியை நான் பதிவு பண்ணுறேன். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கண்டும் காணாமல் விட்டுட்டோம்டா அது ரொம்ப பெரிய அளவில் வளர்ந்து குடும்பத்துக்குள்ளே ரொம்ப சிரமத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போவே இது ரொம்ப அதிகமாக வளர்ந்துக்கிட்டே வருது. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவு அதை தடுக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம காதில் வாங்கினோம்டா அது சம்மந்தப்பட்ட மக்களை பார்த்து எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். நீங்கள் இப்படிலாம் இருக்காதீங்க, இந்த மாதிரி சம்பவங்களால் இம்மை மறுமை ரெண்டு உலகிலுமே நாம் கஷ்டப்படுவோம், ரெண்டு உலகிலுமே நாம் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்ட்டு நம்மளால் முடிஞ்ச அளவு இம்மை மறுமையை பற்றி எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் அவங்களும் புரிஞ்சுக்கிறவாங்கன்னு நம்புவோம். சரி மக்களே, இப்போ நான் நேராக விஷயத்துக்கு வரேன். அது என்ன விஷயம்டா, கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான். ஒரு குறிப்பிட்ட வயசில் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் திருமணம் நடக்குது. அதாவது திருமணமாகும்போது ஒரு உதாரணத்துக்கு தான் இந்த மாதிரி சொல்கிறேன். கணவனுக்கு 27 வயசு, மனைவிக்கு 21 வயசுன்னு வச்சுக்கிருவோம். இப்போ திருமணமாகி ரெண்டு பேருமே வாழ்கிறாங்க, குழந்தைகள் பெற்றுக்கிறாங்க. அந்த குழந்தைகளை நல்லபடியாக வளர்க்குறாங்க. அப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு திருமண வயசு வந்தோடனே திருமணமும் செஞ்சு வச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 25-30 வருஷமாக ஒன்றா சேர்ந்து கணவன் மனைவியாக வாழ்கிறாங்க. இப்போ அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் முடியுது, திருமணம் செஞ்சு வச்சிடுறாங்க. ஆனால் பிள்ளைகளோட திருமணத்துக்கு அப்புறம்தான் கணவனுக்கு மனைவிக்கும் இப்படி ஒரு பிரச்சனை உருவாகுது. அது என்ன பிரச்சனை அப்படின்டா, கணவனும் மனைவியும் அடியோட பேச்சு நிறுத்திக்கிறாங்க.
இரண்டு பேருமே பார்த்திங்கன்னா முகம் கொடுத்து பேசுகிறதில்ல. இதில் பெண்கள் தான் வந்து முதலிடமே வகிக்கிறாங்க. அவங்க வந்து கணவரை விட்டு விலகி இருக்க நினைக்கிறாங்க. ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தாலும் கூட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லாமல், எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் இருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா? நாம் இந்த விஷயத்தை பற்றி சம்மந்தப்பட்டவங்க கிட்ட பேசினா ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு 50-60% பெண்கள் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? இவங்க இளமையில் எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க, ரொம்ப ஆணாதிக்கத்தோடு நடந்துக்கிட்டாங்க, அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு ஏன் இத்தனை காலமும் வாழ்ந்தோம் அப்படின்டா இந்த பிள்ளைகளுக்காகத்தான் வாழ்ந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா என் கடமை முடிஞ்சு போச்சு, என் மகன் சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டான், என் பிள்ளைகளாம் கட்டி கொடுத்தாச்சு, இப்போ அவர் அவருடைய இஷ்டம் போல் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு ரொம்ப ஒரு வேதனையோட ரொம்ப ஒரு தெளிவாகவும் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வயசில் நல்லா சம்பாரித்து தரலை, ஏதோ எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைகளை கரை சேர்த்தேன், என் கடமை முடிஞ்சு போச்சு, அதனால் நான் வந்து அவங்கள விட்டு ஒதுங்குறேன் அப்படின்ட்டு இப்படி ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை பற்றி நாம் நிறைய அலசி ஆராய்ந்து பார்க்கணும். இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை, இது ரொம்ப ஒரு மோசமான விஷயம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மோசமான விஷயம் இப்போ பார்த்தா அது ரொம்ப சர்வ சாதாரணமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பெண்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன், பெண்களை நீங்கள் கொஞ்சம் மனித நேயத்தோடு இருக்கணும். குறிப்பாக எந்த வயசில் ஆண்களுக்கு பெண்களோட துணை தேவையோ அந்த வயசில் வந்து பெண்கள் வந்து கணவர் விட்டு விலகி இருக்கிறது என்னால் ஏற்றுக்கிற முடியலை. ஒரு 60-65 வயசுக்கு மேலே தான் கணவன் மனைவியோட உண்மையான அன்பு வெளிப்படும். இந்த வயசில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் காட்டுற அன்புங்கிறது மற்றவங்க கிட்ட நமக்கு மரியாதை கிடைக்க நிறைய வழிவகுக்கும். ஏதோ ஒரு காரணத்துக்காக இத்தனை வருஷம் சேர்ந்து வாழ்ந்தோம்ல, அதே மாதிரி மறுமை காரணமாக வச்சு மீதி இருக்கிற காலத்தையும் வருஷத்தையும் காலம்புறா சேர்ந்து வாழ்வோம். ஏண்டா இத்தனை வருஷமும் நம்மளை வந்து கண்ணியமாக கௌரவமாக வச்சுருந்தாங்கல்ல, அதாவது அவங்க ஆணாதிக்கம் பண்ணிட்டு போட்டோம், நிறையா சம்பாதிச்சாட்டாலும் பரவாயில்ல, நம்மளை கண்ணியமாக கௌரவமாக வச்சுருந்தாங்கல்ல, அப்போ இத்தனை வருஷம் அந்த கௌரவத்தை அவங்க தந்ததுக்காக வேண்டியாவது நம்ம கடைசி வரைக்கும் அவங்க கூட இருக்கணுமா இருக்கக்கூடாதா? ஏன் இதை பெண்கள் நீங்கள் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? அதிக பெண்கள் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி முடிவு எடுக்கிறீங்க. நிச்சயமாக இது வந்து நானும் ஒரு பெண்கள்னால தான் சொல்கிறேன், இது தவறான ஒரு விஷயம். இப்போ நாம் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து மார்க்கத்தை வந்து நம்ம நினைக்கணும். அதாவது நாம் மறுமைக்கு பயப்படணும். இறைவன் என்ன சொல்லியிருக்கான் திருமறையில்? எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான்.
கணவனின் காலடியில் சொர்க்கம்னு சொல்லியிருக்கான். அப்போ இந்த விஷயத்தை நாம் வந்து மனசில் வந்து உள்வாங்கி அதுபடி செயல்படணுமே ஒழிய, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு அப்புறம் நான் பிரிஞ்சு போகிறேன், நான் பேச மாட்டேன் அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு நியாயமே வந்து இருக்கிறதா எனக்கு தெரியலை. ஏண்டா நம்முடைய வாழ்க்கை வந்து இம்மையோடையே முடிய போகிறது கிடையாது. நமக்கு வந்து மறுமைக்காக வேண்டிய ஒரு பயிற்சி கூடம் தான் இந்த இம்மை. அதாவது இந்த இம்மையை நம்ம வந்து பெருசாக நினச்சிக்கிட்டு நம்ம வந்து மறுமையில் கிடைக்கிற நன்மையில் நாமளே அழிச்சுக்கிறக்கூடாது. அதனால் பெண்களை நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுங்க. இவ்வளோ காலம் நம்ம ஒன்றா இருந்தோம்ல, அதே மாதிரி இன்னும் இருக்கிற மீதி காலமும் நல்லபடியாக நம்ம மனமுத்து நல்லபடியாக வாழணும். அதுதான் என்னுடைய சகோதரிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் நான் வந்து எடுத்து வைக்கிற ஒரு விஷயம், ஒரு வேண்டுகோள், ஒரு கோரிக்கை. இன்னும் ஒரு சில குடும்பங்களில் பார்த்தோம்னா அவங்க நல்ல வசதியாக தான் இருக்காங்க, நல்லா செல்வ செழிப்பாக இருக்காங்க. ஆனால் பரம்பரையாக அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு 3-4 தலைமுறையாக வந்து இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் கணவன் மனைவி பேச மாட்டாங்கன்னா, தலாக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்களாம், வீட்டுக்குள்ளே இருப்பாங்களாம், பேசிக்கிறவே மாட்டாங்களாம். இப்படிப்பட்ட ஒரு சில மக்கள் கூட நாம் சந்திச்சிருக்கோம். இதை நினைக்கும் போது ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்குது. இவங்க அறியாமையில் இருக்காங்களா, இல்லை இவங்க வந்து இதை வந்து ஒரு கௌரவமாக நினைக்கிறாங்களா, என்னென்னு இதை வந்து சொல்கிறேன்ட்டு நமக்கு தெரியல. ஆனால் அவங்களெல்லாம் பார்த்து நம்ம பேசணும், இந்த மாதிரிலாம் இருக்காது, இது இப்பயே முற்றுப்புள்ளி வச்சுருங்க, இனி வர சந்ததியில் இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பேசியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுத்து அவங்களுடைய மனசை வந்து திருத்தி அவங்க நல்லபடியாக வந்து கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்கிறதுக்கு நம்ம அல்லா இடத்துல துவா செய்வோம். நீ இளமையில் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே காதல் பண்ணுறீங்க, ஆனால் வந்து அந்த காதலில் எதுவுமே கிடையாது. அது வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி, ஏதாவது ஒரு காரணத்தை வந்து சொல்கிறீங்கல்ல, என் பிள்ளைகளுக்காக வாழ்ந்தேன், ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நீங்கள் வந்து அன்பு செலுத்தியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து முதுமையில் காட்டுறீங்களா அன்பு பார்த்தீங்களா, அதுதான் விலை மதிப்பற்றது. முழுக்க முழுக்க நான் சொல்கிற ஒரே விஷயம் தான், நீங்கள் முதுமையில் காட்டுற அன்புங்கிறது விலை மதிப்பற்றது. உங்களுக்கு இந்த சமுதாயத்திலையும் சரி, நம்ம மார்க்கத்திலையும் சரி, இம்மையிலையும் மறுமையிலையும் உங்களை ரொம்ப கண்ணியப்படுத்தும். இப்போ ஒரு சில இடங்களில் நம்ம பார்த்துருக்கோம், வந்து மருத்துவமனைக்கு போகிறப்ப பார்த்துருப்போம், ஒரு வயது முதிர்ந்த தம்பதி 2 பேரும் வருவாங்க. பெண்களுக்கு வந்து நடக்க முடியாமல் கொஞ்ச நாள்லேயே கால் இதாகிடுதுல, அவங்கள வந்து அந்த அவங்களுடைய கணவர் வந்து ஆட்டோவில் வந்து பார்த்து இறங்குமா, பார்த்து கவனமாக வாமா அப்படின்னு சொல்லும்போது நிஜமாலுமே அது அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு கணவன் மனைவியாக இருக்கணும். எந்த காரணத்துக்காக வேண்டி இந்த உலகத்தில் உள்ள ஒரு சும்மா ஒரு அழிஞ்சு போகிற இந்த உலகத்தில் உள்ள ஒரு சுகபோகத்துக்காக வேண்டியும் தேவையில்லாத விஷயத்துக்காக வேண்டி நாம் வந்து கணவன் மனைவி பிரியக்கூடாது. ஆயுசு முழுக்க நம்ம நல்லபடியாக வந்து எப்படி கல்யாணத்தன்னைக்கு நம்ம வந்து பேசணுமோ, நம்ம அந்த அன்னைக்கு நம்ம அவங்கள எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் நாம் இருக்கணும். இப்போ இதில் நம்ம ஒரு இன்னொரு விஷயம் இப்போ நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறணும். அதாவது கணவர் மனைவி 2 பேருமே ஒன்றா உயிரோடு இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு பாக்கியமான ஒரு விஷயம். எத்தனை இடங்களில் ஆண்கள் இறந்து போகிறாங்க, பெண்கள் விதவையாக இருக்காங்க, பெண்கள் இறந்து போகிறாங்க, ஆண்கள் விதவையாக இருக்காங்க. இதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ நினைக்கிறப்போ இப்போ கணவன் மனைவி இரண்டு பேருமே உயிரோடு இருந்து நம்ம பிள்ளைகளை பார்க்குறதுங்கிறதும் நம்ம உயிரோடு இருந்து அன்பு செலுத்துறங்கிறதும் ஒரு இறைவன் கொடுத்த ஒரு பாக்கியம். அந்த மாதிரி ஒரு பாக்கியத்தை நாமே வீணடிக்கணும். அதனால் முழுக்க முழுக்க இம்மை உலகத்தை இம்மையவே நினைக்காதீங்க. இம்மையை நினைக்காம யாருக்காண்டி வாழ வேணாம். பிள்ளைகளோட கடமை முடிஞ்சு போச்சா, நல்லபடியெல்லாம் பண்ணிட்டோமா, அவங்க நல்லபடியாக அவங்க வாழ்க்கையை பார்த்துக்குருவாங்க. நாம் கணவன் மனைவி நம்ம உண்மையான உன்னதமான அன்போட கடைசி வரைக்கும் நம்ம இறைவன்கிட்ட போய் சேர்ற வரைக்கும் நாம் இருக்கணும். இது வந்து நான் வந்து நிறைய இடங்களில் பெண்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ சகோதர தரப்பில் அதுவும் கேட்டேன், இந்த மாதிரி வந்து இருக்க ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு. ஏன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லைம்மா, எனக்கு சாப்பாடு வைக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு வந்து ஒரு மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவங்க இந்த ஒரு சில விஷயந்தான் அவங்க மேலே குறையாக சொல்கிறாங்க. மற்றபடி ஒன்றுமே அவங்க சொல்லலை. அதனால் வந்து இளமையில் வர்றதுக்கு பேர் காதலே கிடையாது. இங்கே முதுமையில் வந்து நிச்சயமாக பெண்கள் ஆண்கள் இரு சாரருமே நம்ம வந்து முதுமையில் காதல் செய்யணும். அந்த உன்னதமான உயர்வான அன்பு கடைசி வரைக்கும் இருக்கணும். கடைசி வரைக்கும் நம்ம வந்து உண்மையான அன்போட கணவன் மனைவி இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு ஆசை. இந்த உலக ஆசாபாசத்துக்காண்டி அதுக்காண்டி இதுக்காண்டி குறைன்னு சொன்னால் எவ்வளோ குறை சொல்லிக்கிட்டு போகலாம். இப்போ நமக்கு 10,000 குறை இருந்தால் ஆண்களுக்கு 20,000 குறை இருக்கும். யாருமே வந்து நல்லபடியாக நடக்க மாட்டோம். எது எப்படியோ பிள்ளை கட்டியில் கட்டி கொடுத்தோமா, நம்முடைய கடமை முடிஞ்சிருச்சா, அல்ஹம்துலில்லாஹ் இறைவன் தர்றதை வச்சு நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக கடைசி வரைக்கும் வாழ்ந்தோம் அப்படின்னா யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆண்களுக்கு ஒரு கௌரவம், பெண்களுக்கு ஒரு கௌரவம். இந்த பாத்தியா அவ்வாறு புருஷன் முன்னாடி நல்லபடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உள்ள சந்தோஷம். நாம் வந்து தனித்தனியே பிரிஞ்சிருக்கும்போது நிச்சயமாக அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. அதாவது இப்போ நம்மளுடைய கணவர் வீட்டுக்காரவெல்லாம் என்ன சொல்லுவாங்க, அவங்க உறவுக்காரவெல்லாம் இவளா இவ அப்படிப்பட்டவள வயசுலேயே அப்படி பண்ணா, அதனால கடைசியில் இப்படி அண்ணனை தம்பியவோ இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பெண் வீட்டு சாரர் என்ன சொல்லுவாங்க, அவன் வயசுலேயே அந்த அட்டுழியம் பண்ணா அவள் கடைசி வரைக்கும் எப்படி இருப்பா, அதனால் அவள் எப்படி இருக்கா. அதாவது மொத்தத்தில் வந்து நம்ம அசிங்கப்படுற மாதிரி தான் இருக்கும். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிறேன்னு, நம்ம கணவரை விட்டு நம்ம பிரிஞ்சு இருக்கிறோம் காரணமே இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிட்டு தேவையில்லாத ஒரு காரணத்துக்காக நம்ம பிரிஞ்சு இருக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக சமுதாயத்தில் நமக்கு நல்லதொரு மதிப்பே இருக்காது. அதை நம்ம வந்து பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிறணும். இன்னும் இனி வரும் மக்களுக்கு நான் சொல்கிறேன், என்னுடைய பிள்ளைகளுக்கோ பேரம்பேத்திகளுக்கோ சொல்கிறேன். அதாவது ஆண்கள் வந்து அன்னைக்கு மாதிரி இல்லை, அப்போ ஒரு காலகட்டம் அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவு கணவன் மனைவி புரிஞ்சு வாழ்கிறாங்க. ஆனால் இப்போ புரிஞ்சு பிரயோஜனம் இல்லை. கடைசி வரைக்கும் நீங்கள் 100 வயசு கணவன் மனைவியாக நீங்கள் வாழ்ந்தாலும் நீங்கள் இதே புரிதலோடு நீங்கள் வாழணும். ஒன்றுக்கொன்று விட்டு கொடுத்து முதல்ல மறுமையை நினைக்கணும். மறுமை தான் நமக்கு உண்மை, மறுமை தான் முக்கியம். நம்ம எந்த ஒரு காரணத்துக்காகவும் மறுமையை மறந்துடக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி என் கணவர்கிட்ட நான் பேச மாட்டேன், மனைவிட்ட பேச மாட்டேன்னு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் மறுமையை மறந்ததுனால தான் அப்படி இருக்கீங்க.
நாம் வந்து மறுமையை நினச்சிட்டோம்னாலே இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு சுகபோகமும் ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு அற்பம் தான், தூசி தான். ஏண்டா நமக்கு மறுமை மட்டும்தான் உண்மை, அது மட்டும்தான் நிஜம். அதனால் வந்து இனி வரக்கூடிய சந்ததிகள் எல்லா மக்களுக்கும் நான் சொல்கிறேன், இந்த இப்போ ஒரு காலத்துக்கு இந்த இந்த மாதிரி சேனல் இருந்து இந்த வீடியோ யாராவது பார்க்க நேர்ந்துச்சு அப்படின்னா எல்லாருக்குமே அந்த விஷயத்த சொல்கிறேன். அதாவது கணவன் மனைவி உறவுங்கிறது இறைவன் தந்த உன்னதமான உறவு. அந்த உறவு வந்து கடைசி வரைக்கும் நம்ம 100 வயசு வாழ்ந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் நம்ம பேணி பாதுகாக்கணும். இப்போ நம்ம வந்து இளமையில் நாம் வந்து எவ்வளோ நம்ம அன்பு செலுத்துகிறோம். இப்போ கணவருக்கு ஒன்றுண்டா மனைவி துடிச்சு போகிறோம், மனைவிக்கு ஒன்றுண்டா கணவர் துடிச்சு போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு அன்பை வந்து கடைசி வரைக்கும் நம்ம கொண்டு வரணும். நம்ம கடைசி வரைக்கும் அந்த அன்புல வந்து எந்த ஒரு குறையுமே வைக்கக்கூடாது. இப்போ இளமையில் காட்டுற அன்பை விட அந்த அன்புக்கு அவ்வளோ ஒரு மரியாதை இருக்குமான்னு சமுதாயத்திலே தெரியாது. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். இளமையில் காட்டுற அன்புங்கிறது வந்து அது பெரிய அளவில் பேசவும் பட மாட்டாது. ஆனால் அந்த முதுமையில் கணவன் மனைவி காட்டுற அன்புங்கிறது அவ்வளோ ஒரு உயர்வானதாக இருக்கும். அதை வந்து அப்படி நம்ம மக்கள் வந்து பேசுவாங்க, அதை பார்க்குறவங்க அந்த மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் கேட்கும்போது நம்மளுடைய காது வந்து குளிரும். இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி இவங்க வந்து எந்த சூழ்நிலையிலுமே இவங்க வந்து பிரிய மாட்டாங்க. அதாவது செல்வம் இருக்கட்டும், இல்லாமல் இருக்கட்டும், உடம்பு நோயாக இருக்கட்டும், எதுவாக ஆரோக்கியமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே இவங்க ரெண்டு பேரும் அப்படி ஒரு கணவன் மனைவியாக இருப்பாங்க. அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் நம்ம வந்து கடைசி வரைக்கும் நம்ம வாங்கணும். அப்படின்னா வாழ்க்கையில் வந்து நிறைய தியாகங்கள் தான். கணவனும் தியாகம் செஞ்சுருக்காங்க, மனைவியும் தியாகம் செஞ்சுருப்பாங்க. ரெண்டு பேருமே நம்ம ஒன்றுக்கொன்று விட்டு கொடுத்து பரஸ்பரம் நம்மளுடைய அன்பை வந்து உண்மையான அன்பை நாம் வந்து பகிர்ந்து கொண்டு உன்னதமான உயர்வான கண்ணியமான ஒரு கணவன் மனைவியாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு விருப்பமும் ஆசையுமா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இப்போ இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்ப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் வந்து இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட மக்கள் பார்க்கணும், அப்படி சம்மந்தப்பட்ட மக்கள் பார்க்காட்டாலும் கூட வருங்கால பிள்ளைகள் பார்த்து பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு தான் இந்த செய்தியை நான் பதிவு பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒருத்தர் பார்த்து பயன்பெற்றால் கூட அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதாவது இந்த செய்தியை வந்து என் சமுதாய பிள்ளைகள் மட்டும் கேட்டு பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நான் வந்து இதை பதிவு பண்ணலை. அதாவது இந்த உலகத்தில் உள்ள இந்த எல்லா சமுதாய மக்களும் என் பிள்ளைகள் தான், என்னுடைய சகோதர சகோதரிகள் தான், எல்லாரும் பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு தான் இந்த காணொலியை நான் பதிவு பண்ணியிருக்கேன். இறைவன் அருளால் எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஒரு காணொலியை கேட்டு பயன்பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் நிறையவே இருக்குது. இந்த நம்பிக்கையோடய என்னுடைய இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.